ஹாய் ஃபேமிலிஸ், வாங்க நம்ம நேந்திரம் பழம் வச்சு பஜ்ஜி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த மாதிரி பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 பழம் எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு மைதா மாவு, கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் வேணால் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க, கம்மியாக சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா பழத்தில் வந்து மாவு ஒட்டி வராது. அதுக்கப்புறமா நான் வந்து பழத்தை வந்து ரெண்டாக கீறி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்றதுக்காக சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் முழு பழமாகவும் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் மாவில் அந்த பழத்தை டிப் பண்ணி போட்டு எடுத்தீங்கன்னா டக்குன்னு நேந்திரம் பழ பஜ்ஜி ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கெஸ்ட்டு வந்தாலும் நீங்கள் 5 நிமிஷத்தில் பழம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். டீயோடையும் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். பாய்.